எல்லா புகழும் இறைவனுக்கே. நான் ஜாஸ்மின். இன்னைக்கு நம்ம பார்க்க போகிறது ஜனாசா தொழுகையை பற்றி ஒரு பதிவு. அதாவது என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலமாக எந்த அளவுக்கு நம்ம நன்மைகளை சேர்த்து கொள்ள முடியுமோ அதில் நஷ்டமடைந்தவர்களாகிவிடக்கூடாது என்பதற்காக இப்பதிவு. பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள். அதாவது ஜனாசா தொழுகை என்பது இறந்த பிறகு தொழும் தொழுகை, அதாவது அடக்கம் செய்வதற்கு முன்பாக நம்ம செய்யப்படுற தொழுகை. அதாவது இஸ்லாமியர்கள் முஸ்லிம்களாக இருக்கும் அனைவருக்கும் இத்தொழுகையை பற்றி தெரிந்திருக்கும் என நான் நம்புகின்றேன். இருந்தாலும் ஏன் இந்த பதிவை நான் கொடுக்கின்றேன், இங்கே கொடுக்கின்றேன் என்றால், நிறைய பேரை நான் பார்க்கிறேன். அதாவது மக்காவில் தொழ போகிறோம், அப்போ எல்லா தொழுகையிலையும் நான் பார்க்கறது இந்த இது உண்மையான ஒரு சம்பவம் ஆகும். அதனால தான் இங்கே நான் பதிவு செய்ய செய்ய விரும்புகின்றேன். அதாவது எல்லா தொழுகையிலையும் பார்த்தீங்கன்னா தொழுகை முடிஞ்சதுக்கு அப்புறம் எல்லாருமே கலைந்து விடுகிறார்கள். ஆனால் அங்கே ஜனாசா தொழுகை என்பது ஒன்று நடைபெறுகிறது. இருந்தாலும் எல்லோரும் கலைந்து விடுகிறார்கள். அதை பார்க்கின்றேன். அதில் குறிப்பாக பார்த்தா நம்ம வெளியிலிருந்து வந்தவங்க நிறைய பேர், அதாவது நம்ம தமிழ்நாட்டிலிருந்து வந்தவங்க, இந்த மாதிரி நிறைய இடத்துல இருந்து வந்தவங்க எல்லாருமே கலைந்து விடுகிறார்கள். அதை பார்க்கும்போது மனசு ரொம்ப வலிக்கும் எனக்கு. ஏன் சொன்னால் ஜனாசா தொழுகை எவ்வளவு இம்பார்ட்டண்ட்டுங்கிறத நம்ம மறந்துடுறோம். நிறைய பேருக்கு தெரியாமலும் இருக்கிறது என்பதும் உண்மை. அதாவது ஒரு ஜனாசா தொழுகையில் நம்ம பங்கு கொ பங்கேற்று கொண்டால் ஒரு கிராத், அதாவது ஒரு உகத்து மலை அளவு நமக்கு நன்மைகள் உண்டு சொல்லப்படுகிறது ஹதீஸ்களில். அது அதாவது தொழுகையில பங்கு கொள்ளும்போது ஒரு கிராத்து நன்மையும், அதாவது ஒரு உகத்து மலை அளவு நன்மைகளையும் அந்த அடக்கம் செய்யும் வரைக்கும் பின்தொடர்ந்தால் இரண்டு கிராத்து, அதாவது இரண்டு உகத்து மலை அளவுக்கு நம்மளுக்கு நன்மையும், அந்த அந்த அளவுக்கு எடை, அதிகமான எடை உள்ள நன்மைகளை நம்மால பெற முடியும் என்று நிறைய ஹதீசுக்கள் கூறப்படுகிறது. அதே போல சஹாபிகளும் சஹாபிகளும் நபி ஸல்லல்லாஹு அலைஹி வஸல்லம் அவர்கள் கிட்ட சொல்லியிருக்காங்க, நாங்க நஷ்டவாளிகளாகிவிட்டோம்.
சொல்லிட்டு சொல்றதையும் நம்ம நிறைய ஹதீஸ்களில் பார்க்கலாம். இதை வந்து என்னுடைய சொந்த அனுபவத்தின் மூலம் நான் கண்ட ஒரு உண்மையை நான் இங்கே சொல்லியே ஆகணும். அதாவது பத்து வருடங்களுக்கு முன்பாக ஒரு சிஸ்டர் வந்து ஒரு ஃபேமிலியோடு இங்கே இருந்தாங்க, ஜெத்தால இருந்தாங்க. அதுக்கப்புறமேல அவங்க தமாமுக்கு டிரான்ஸ்ஃபர் ஆகி போயிட்டாங்க. அதுக்கப்புறம் இந்தியாவில் வந்து சென்னையில் குடியிருக்காங்க. இப்போ பத்து வருஷத்துக்கு பின்னாடி, அதாவது பத்து வருஷமாச்சு நான் அவங்கள பார்த்து. நடுவில் ஏதோ ஒரு சமயத்தில், அதாவது இந்த பத்து வருஷத்தில் ஒரு மூணு முறை நினைக்கிறேன், எனக்கு வாட்ஸ்அப்பில் மெசேஜ் கொடுப்பாங்க, நானும் அவங்களுக்கு மெசேஜ் கொடுப்பேன், அவ்வளவுதான். மற்றபடி நிறையா டச்சும் இல்லை. ஆனால் அவங்கள எனக்கு ரொம்ப பிடிக்கும். ஆனால் அவங்களுக்கு எந்த அளவுக்கு என்னை பிடிக்கும் என்பதை நான் அறிந்திருக்கவில்லை. ஆனால் இந்த பத்து வருடத்துக்கு பிறகு ஒரு நாள் எனக்கு ஃப்ரெண்டு வந்து கால் பண்ணி, காலையில் விடிய காலையில் கால் பண்ணாங்க. அப்போ எடுத்தேன். எடுத்த உடனே இது போல் அந்த சிஸ்டருடைய பேரை சொல்லி அவங்க வீட்டுக்காரர் இறந்துட்டாங்க சிஸ்டர் சொல்லிட்டு என்கிட்ட சொன்னாங்க. அப்போ சொல்லிட்டு இன்னொரு வார்த்தையை கூட சேர்த்து சொன்னாங்க, சிஸ்டர் இது போல் அவங்க முதல்ல உங்களை கேட்டாங்க, ஜாஸ்மின் சிஸ்டருக்கு சொல்லிட்டீங்களான்னு சொல்லிட்டு கேட்டாங்கன்னு சொல்லிட்டு சொன்னாங்க. அப்போ நான் இந்த இதை கேள்விப்படுற நேரத்தில் நான் டியூட்டிக்கு கிளம்பிட்டேன். கிளம்பி டியூட்டிக்கு போக போகிறேன். ஆனால் அந்த அந்த நிலையில என் கண்ணில் இருந்து தண்ணி வந்தாச்சு. அதாவது ஒரு கணவர் இறந்தவுடன் எந்த அளவுக்கு துக்கத்தில் இருக்க முடியும் என்பதை நம்ம அனைவராலும் உணர முடியும் இல்லையா? ஆனால் அதற்கு இடையில் இதயங்களை இணைப்பவன் நம் இறைவன் என்பதால் என்பதை உணரக்கூடிய சந்தர்ப்பத்தையும் நம் இறைவன் நமக்கு கொடுக்கின்றான் என்பதும் உண்மை. அந்த நேரத்துல அந்த ஒரு ரொம்ப பாரமான கடினமான நேரத்துல என்னுடைய நினைவு அவங்களுக்கு வந்திருக்கு பாருங்களேன். அதாவது பத்து வருடத்துக்கு முன்னாடி நான் பார்த்தது அவங்கள, ஆனா அவங்களுக்கு என் நினப்பு வந்து ஜாஸ்மின் சிஸ்டருக்கு சொல்லிட்டீங்களா சொல்லி கேட்டிருக்காங்க. அதை கேட்ட உடனே என் கண்ணில் இருந்து தண்ணி வந்துச்சு. அதுக்கப்புறம் டியூட்டி முடிச்சுட்டு, அன்னைக்கு வியாழக்கிழமை டியூட்டி முடிச்சுட்டு மக்காக்கு பன்னெண்டு மணி, ராத்திரி பன்னெண்டு மணிக்கு இங்கிருந்து கிளம்பி போனேன். அப்போ அவங்க எனக்கு சொன்ன வார்த்தை என்னன்னா, நாளைக்கு காலையில் இது அடக்கம் செய்கிறாங்க சிஸ்டர்ன்னு சொல்லியிருந்தாங்க. அதனால வேண்டி கரெக்டாக வெள்ளிக்கிழமை காலையில் அது இல்லையா, அப்போ வியாழக்கிழமை நைட்டு ஈவினிங் டியூட்டி முடிச்சுட்டு பன்னெண்டு மணிக்கு நான் கிளம்பி போய் உம்ரா செஞ்சுட்டு அப்ப ஜனாசா தொழுகை அங்கே நட நடைபெற்றது. அதாவது ஒவ்வொரு தொழுகைக்கு பிறகும் ஜனாசா தொழுகை உண்டு. அங்க நின்று ஜனாசா தொழுகையில அவருக்காக, அந்த சிஸ்டனுடைய வீட்டுக்காருக்காக வேண்டி தொழுகையில துவா கேட்டேன். அந்த சந்தர்ப்பத்தை கொடுத்த அல்லாஹ்விற்கே எல்லா புகழும். அப்ப நான் தொழுதப்பதான் எனக்கு நினைவுக்கு வந்துச்சு, பத்து வருடத்திற்கு முன்னாடி நான் அவங்கள இங்கே பார்த்திருப்பேன். ஜெத்தால இருந்தப்ப எத்தனையோ முறை மக்களை தொழுதிருப்பாங்க. ஜனாசா தொழுகை நடக்கும்போது அவரும் கேட்டிருக்கலாம், ஏ அல்லாஹ், இன்று இறந்தவர்களுக்காக நான் துவா கேட்கிறேன், அவர்களுடைய பாவ கணக்கை குறைத்து நன்மையினுடைய கணக்கை அதிகப்படுத்திவிடு. அதே போல என்னுடைய எனக்காகவும் ஜனாசா தொழுகையில் மற்றவர்கள் துவா கேட்கிற பாக்கியத்தை கொடு என்று கேட்டிருக்க கூடும். அதனாலதான் இன்னைக்கு அவருக்காக நின்று இன்று நான் தொழுது துவா கேட்கின்றேன் என்ற நினைவு எனக்கு வந்தது. அப்பொழுதுதான் யாரு யாரெல்லாம் என் கண்ணில் படுறாங்களோ, ஜனாசா தொழுகையின் போது விலகி செல்கிறார்களோ தொழாம, அப்ப அவர்களை நிறுத்தி அவர்களுக்கு நான் கூறி கூறுவதும் உண்டு, ஜனாசா தொழுகை தொழுங்க, அல்லாஹ் மிகைத்தவன். அதாவது எளிய முறையில நன்மைகளை உஹது மலை அளவுக்கு நம்மளால சேகரிக்க முடியுதுன்னா ஏன் அதுல கலக்க கூடாது? ஏன் அந்த தொழுகையை விட்டு செல்ல வேண்டும்? ஏன் அந்த நன்மைகளை அடையாமல் நஷ்டவாளிகளாக திரும்பி செல்ல வேண்டும் இவ்வுலகை விட்டு? அதனால தயவு செய்து ஜனாசா தொழுகை தொழற பாக்கியம் கிடைக்கும் போது தொழாமல் விட்டுவிட வேண்டாம் என்பதை இங்கே நான் சுட்டிக்காட்ட விரும்புகின்றேன். மற்றும் ஒரு சிலர் நினைக்கலாம், அதாவது என் கூட நான் தொழ, அதாவது உம்ராவுக்காக நான் கூட்டிட்டு போற ஸ்டாஃபுங்களுக்கு சில பேருக்கு ஜனாசா தொழுகை தொழ தெரியவில்லை, அவர்களுக்கு நான் சொல்லி கொடுப்பதும் உண்டு. அதாவது ஜனாசா தொழுகையில துவாக்கள் உண்டு, ஆனா அந்த துவாக்கள் நமக்கு தெரியாமல் இருந்தாலும் அல்லாஹ் நம்மை அறிந்தவன், நம்ம என்ன நினைக்கின்றோம் என்ன கேட்கின்றோம் என்பதை அறிந்தவன். அதனால வேண்டி நான் எப்படி தொழுகிறேன், நான் என்ன கேட்கின்றேன் என்பதை இங்கே நான் நான் கூற விரும்புகின்றேன். அதாவது நாலு முறை தக்பீர் கட்டுவோம், அதாவது மூணு முறை தக்பீர், நாலாவது தக்பீர் அப்ப நமக்கு ரைட் சைடில் திரும்பி சலாம் கொடுப்போம். ஆனால் நான் மக்களை பார்த்த வரைக்கும் ஒரு புறம்தான் சலாம் கொடுக்கிறார்கள். ஆனால் ஹதீஸ்கள் வந்து பல பல வேறுபட்ட கருத்துக்களை தெரிவித்தாலும் நான் அறிந்ததை இங்கே குறிப்பிட விரும்புகின்றேன். ஒரு பக்கம்தான் ரைட் சைடு நம்ம சலாம் கொடுக்கிறோம். மக்களை நான் தொழும்போது நான் பார்த்திருக்கின்றேன், நான் செய்து கொண்டும் இருக்கின்றேன். அதனால அதாவது முதல் தக்பீர் கட்டும்போது அல்ஹம்துலில்லாஹி சூறாவை நான் ஓதுவேன். ஏன்னா எந்த ஒரு தொழுகைக்கும் முக்கியமானது அல்ஹம்துலில்லாஹி சூரா தானே. அதனால வேண்டி அல்ஹம்துலில்லாஹி சூரா ஓதுவேன். ரெண்டாவது தக்பீர் கட்டும் போது சலவாத்து கூறுவேன். மூன்றாவது தக்பீர் கட்டும்போது அவர்களுக்காக இன்று மர இன்று மரணம் அடைந்தவருக்காக வேண்டி, யாருன்னு எனக்கு தெரியாது, அதனால வேண்டி இன்று யாருக்காக தொழ தொழுகிறோமோ அந்த அவருடைய பாவக்கணக்கை குறைத்து புண்ணிய கணக்கை அதிகப்படுத்த அல்லாஹ் நீ மிகைத்தவன், உன்னால மட்டுமே பாவக்கணக்கை குறைக்கவும் புண்ணிய கணக்கை அதிகப்படுத்தவும் முடியும், நீயே பொறுப்பாளர், உன்னால் மட்டுமே எல்லாமே முடியும். அதே போல இவர்களுக்கு இன்று நான் தொழுவது போல, தொழுது துவா கேட்பது போல எனக்காகவும் எல்லோரும் துவா கேட்கின்ற பாக்கியத்தை கொடுடா அல்லாஹ் என்று கேட்பேன். அதுக்கப்புறமேலே நாலாவது தக்பீர் கட்டும்போது ரப்பனா ஆத்தினா ஃபித்துன்யா அசனாத்தும் வாஃபில் ஆகிரத்தி அசனாத்தும் வக்கைனா அதாபன் நார் சொல்லிட்டு ஓதிட்டு அவங்க சலாம் கொடுக்கும்போது ரைட் சைடு திரும்பி சலாம் கொடுப்பேன். அதாவது ஒரு குட்டி தொழுகை, ஆனால் உஹது மலை அளவிற்கு நன்மை என்பதால் சந்தர்ப்பங்கள் கிடைக்கும் போது மறக்காம அந்த நன்மைகளை அடை அடைவதோடு நஷ்டவாளிகளாகி விடாமல் தடுத்து கொள்ளவும் முயல வேண்டும் என்பதற்காக இப்பதிவு பிடித்திருப்பின் பகிர்ந்து கொள்ளுங்கள்.